ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான நாள், மறக்க முடியாத நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தோம். நாம் வந்து 8th வரைக்கும் மிடில் ஸ்கூலில் படித்தேன். அதுக்கடுத்து 9th 11th 12thலாம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். 8th வரைக்கும் நான் படித்த ஸ்கூல் வந்து நகராட்சி நடுநிலைப்பள்ளி 13வது வார்டு. எனக்கு வந்து சீட்டு கிடச்சதுமே நான் அங்கே அந்த டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே கேக் கொடுத்து குட் நியூஸ்லாம் சொன்னேன். அப்போ வந்து அவங்க வந்து என்னை வந்து கூப்பிட்டாங்க, உனக்கு வந்து ஒரு பாராட்டு விழா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி நடத்தணும், ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அதை பார்த்து கொஞ்சம் இன்ஸ்பிரேஷன் ஆவாங்க, அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஓகே அப்படின்னு நானும் சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அம்மாவோட நம்ம வந்து அங்கே போய் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு வரப்போகிறோம், நிகழ்ச்சியில் கலந்துக்க போகிறோம். ஸோ அதை வந்து உங்ககிட்டயே ஷேர் பண்ணலாமே அப்படின்னு தான் தோணுச்சு. அந்த ஸ்கூல் வந்து நம்ம தெருவில் தான் இருக்குது, ரொம்ப தூரம் தான், ஒரு 100 மீட்டர் 200 மீட்டருக்குள்ளே தான் இருக்கும், தெருக்குள்ளே இருக்கும். இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். போயிட்டு என்னென்ன நிகழ்ச்சிலாம் நடந்துச்சு, என்னென்னலாம் அவங்க சொன்னாங்க, எல்லாத்தையும் நான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தெரியுமாடா harshan தெரியுமா எல்லாருக்கும்? கண்டிப்பா அவர் யாரு? doctor தானே? சரி. சரி, எதுக்கு நம்ம வர சொல்லிருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய மாணவன் தானே. இந்த நம்ம உங்களை மாதிரி தான் நினைச்சுதான் உட்காருமா. ஒன்றாவதுல இருந்து இங்கே தான் படித்தான். சரியா? அது எப்படி போவான் வருவான்னு நமக்கு தெரியுமா? ஒரு பையன் எடுத்து அப்படியே தலையை குனிஞ்சிட்டே போவான், தலையை அப்படியே நினச்சிடுவான் வருவான். இல்லைண்டா நம்ம அவர்கிட்ட இந்த குரூப் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இந்த பெஞ்சில் பேரெல்லாம் எழுதி போடுவீங்களாடா? ஆரிப்பு எழுதி போடுவல, 3 4 பேர் பெஞ்சில் எழுதுறது அதெல்லாம் அவனுக்கு பண்ண தெரியாது. சரியா? சரி, இருந்தாலும் நீ நல்ல பையங்க தான். இருந்தாலும் என்ன செய்யறான், நம்ம ஸ்கூலில் படித்து இன்னைக்கு அவனுக்கு என்னது அரசு கல்லூரியில் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரியில் என்ன செய்யிருக்கு, இடம் கிடச்சிருக்கு. இதுதானே? அது உண்மையில ரொம்ப நம்ம எல்லாத்துக்கும் தான் சந்தோஷம். சரியா? அவனுக்கு சந்தோஷமா இருந்தால் கூட எங்களுக்கும் நமக்கு தான், நம்ம பள்ளிக்கு ஒரு பெருமை. அதுதானே தம்பி? அப்போ அவரை பூரா என்ன செய்யணும், நீங்கள்லாம் படித்து இப்போ நம்ம நினச்சது வருஷத்துக்கு ஒரு doctor வரணும் அப்படின்னு தான் நம்ம பிளான் பண்ணோம். இப்போ ஏற்கனவே ஒருத்தன் நினச்சிதான் காளிதாசுங்கிற பையன் அங்கே திருவண்ணாமலையில் படிச்சுட்டு இருக்கான். சரியா? அடுத்து harshan. இப்போ அவன் வந்து ஒரு பெரிய என்ன சொல்லலாம், முயற்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு அவன் சொல்லலாம். ஏன்னா 2 வருஷம் ஒரு அதாவது ஏமு வந்து என்ன செய்யல, விடலை. ஒரு தடவை எழுதுனா கிடைக்கல, 2 டைம் எழுதுனா கிடைக்கல. அப்போ கூட நாங்கள் அந்த அவங்க ஸ்கூலில் ராமசாமி சார்னு ஒருத்தர் உண்டு, அவர்கிட்ட நான் அப்பப்போ பார்க்க போகலாம் கேட்பேன், எப்படி சார் அப்படின்ட்டு. மார்க் இதில் கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் பிடிஎஸ், நான் இப்போ பிடிஎஸ்ஸாக போக சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவன் 2-3 வருஷம் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான், வருஷம் போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவன் என்ன செய்யல, அதுக்கும் போகலை. ஏன்னா அவனோட லட்சியம் என்ன, கண்டிப்பாக நம்ம டாக்டராக தான் ஆகணும் அப்படிங்கிற லட்சியத்தில் அவன் ரொம்ப குறிக்கோளாக இருந்தான். கனவு காண்பது பெருசில், எல்லாத்துக்குமே கனவு இருக்கும், அப்படிதானே? நம்ம அப்படி ஆகணும் இப்படி ஆகணும் கனவு இருக்கும். ஆனால் அந்த கனவு மெய்ப்பட என்ன செய்யணும், நாம வந்து கஷ்டப்பட்டு உழைக்கணும்.
ஏன்னா ஒரு நீட் அப்படிங்கிறது வந்து எக்ஸாம் வந்து சாதாரண எக்ஸாம் கிடையாது. அப்புறமா என்எம்எம்எஸ் அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரிலாம் கிடையாது. அது வந்து தேசிய அளவில் உள்ள ஒரு தேர்வு. அது வந்து நம்முடைய பாடம், நம்ம மெட்ரிகுலேஷன் பாடம், நம்ம தமிழ்நாடு அரசு பாடத்தில் கொஸ்டின்ஸ் வராது. அது சிபிஎஸ்சி இல்லாமல் சென்ட்ரல் போர்டு அந்த அதுலேருந்து தான் கொஸ்டின் எடுப்பாங்க. இப்போ நம்ம 12 வரை படித்து முடித்தா கூட அதில் வந்து ரொம்ப குறைவான மதிப்பெண்கள் தான் என்ன கொஸ்டின் வரும். அதில் நெகட்டிவ் மார்க்லாம் உண்டு. இப்போ ஒரு 10 கொஸ்டின் சரியாக எழுதியிருக்க, அதே ஒரு 10 கொஸ்டின் தப்பாக எழுதிருக்கேன்னு நினச்சவங்க அந்த மார்க் வந்து குறைச்சிருவாங்க. அப்புறம் நம்ம தவறுதலாக நம்ம ஆன்சர் பண்ணிட்டோம்னா என்ன ஆகும்னா நம்ம எடுத்த மார்க்கு என்ன செய்கிறோம், குறைஞ்சிரும். அப்போ அந்த அளவுக்கு என்ன செய்யணும், ரொம்ப கவனமாக அதில் என்ன செய்யணும், எழுதணும். எழுதி என்ன போன தடவை விட மார்க்கு கூட எடுத்து இந்த தடவை வந்து அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடச்சிருக்கு. சரியா? ஆமாம். அது வந்து நம்ம அன்னைக்கு வந்து நம்ம டீச்சர்ஸ்லாம் பார்த்துட்டு போனோம். அப்படித்தானே? ஒரு மாணவன் அப்படிங்கிறது வந்து நம்ம பள்ளிக்கூடத்தில் படித்தோம் முடித்தோம் போனோம் அப்படிங்கிறது கிடையாது. அது என்ன செய்யணும், அதை படித்து முடித்தா கூட மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தொடர்பு என்ன செய்யணும், தொடர்ந்து இருக்கணும். சரியா? அதே போல் அவனே என்ன செய்யணும், உங்களுக்கெல்லாம் நீங்கள் எதாவது உங்களுக்கு சந்தேகம் கேட்டால் கூட நீங்கள் உங்களுக்கு அடுத்த ஒரு மெடிக்கல் போகணும், ஏதாவது இன்ஜினியரிங் போகணும் அப்படின்னா கூட நீங்கள் என்ன செய்யலாம், அவனை தொடர்பு கொண்டு நீங்கள் அவனை ஹெல்ப் கேட்கலாம். முன்னாள் மாணவர் உங்களுக்கெல்லாம் சகோதரர் உங்களுடைய அரசு கல்லூரியில் என்ன இடம் கிடச்சிருக்கு, அதை பாராட்டி நினைச்சிடும். அதில் அடுத்து சார் என்ன பொடிடா சார், என்னைக்குமே வந்து ஒரு பையன் சாதனை படைக்கணும்னு சொன்னால் அதுக்கு அவங்க பெற்றோர்கள் தான் முக்கிய காரணம். சரிதானடா? அம்மா அப்பா கஷ்டப்படாமல் என்ன செய்ய முடியாது, ஒருத்தரால் சாதனை படைக்க முடியாது. அதனால அவங்க அம்மாவுக்கு என்ன செய்யறோம், இப்போ கௌசல்யா டீச்சர் பொன்னாடை போட்டு கௌரவிப்பாங்க. சரி, அடுத்தாக
விழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக
சரி,
பள்ளி படிப்பு என்பது ஒரு அருமையான ஒரு
டீச்சர் உட்காருங்க ஒரு நிமிஷம். சேர் சேர்
முக்கியமான தருணம்.
சேர்.
அது 1ஆம் வகுப்பு முதற்கொண்டு கல்லூரி படிப்பு வர ரொம்ப கவனம் வச்சு புரிஞ்சு படிக்கணும். அதுக்கு பெற்றோருடைய சப்போர்ட் முக்கியம், ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் முக்கியம், அடுத்து நல்ல சூழ்நிலைகள். படிப்பு மட்டும் கிடையாது, அதோடு சேர்ந்து பண்புகளும் சேர்ந்து வளர வேண்டும்.
அந்த மாதிரி உருவாகிய ஒரு நபர் தான் நம்ம பள்ளியில் படித்து இப்போ கல்லூரியில் கால் பதித்து சாதனை படைக்க இருக்கக்கூடிய சாதனைகள் பலவும் படைக்க காத்து இருக்கக்கூடிய நம்மளுடைய மாணவன் harshan. அவன் நல்ல ஒரு டாக்டராக வரணும். அதுலேயும் பண்பு, நல்ல திறமைகள், எப்படி ஒரு பேஷண்ட்டை எப்படி அணுகணும், அதை ஒரு டாக்டரை பார்த்த உடனே அவங்க பேசுகிற விதத்திலேயே பாதி நோய் சரியாயிருமா. அந்த மாதிரி ஒரு அதுக்கு அடுத்து பேஷண்ட் சொல்லக்கூடியதை காது கொடுத்து கேட்டு அதுக்கு தகுந்த முறையில் சிகிச்சை கொடுத்தா அவங்க அப்படி மனதார வாழ்த்துவாங்க. நானும் டாக்டர்ஸ்கிட்ட போயிருக்கேன். எனக்கு பார்த்த டாக்டர்ஸ் அத்தனை பேரும் நான் வந்து பெருமையாக சொல்லக்கூடிய அளவுக்கு திறமையான டாக்டர்ஸை தான் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப ஹாஸ்பிட்டலுக்கு போனது கிடையாது, தேவையானதுக்கு மட்டும் போயிருக்கேன். சில டாக்டர்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக எனக்கு பிள்ளைங்களையுமே doctor ஆக்கணும்னு எனக்கு ஆசை இருந்தது. ஆனால் அவங்க இன்ஜினியரிங் ஃபீல்டை தான் தேர்வு செய்தாங்க. ஆனால் சரி, அவங்க அவங்க விருப்பத்துக்கு தான் படிக்க வைக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும், ஒவ்வொரு விருப்பம் இருக்கும். அந்த ஃபீல்டில் நல்லா ஷைன் பண்ணி வராங்க. ஹர்ஷனுக்கு சின்ன வயசுலேருந்தே doctor ஆகணும்னு. அப்போ நான் வந்து 6th 7th 8th அவனுக்கு நடத்தினேன். சொல்லுவான், டீச்சர் doctor ஆகின பிறகு உங்களுக்கு நான் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவான். நல்லா சொல்லுவேன். நான் சொன்னேன், நான் நோயாளியாக வரமாட்டேன், ஆரோக்கியமாக உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்ப்பேன், உன்னை டாக்டராக வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ஒரு டீச்சர் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்கும் பொழுது மாணவனுக்கும் பெருமையாக இருக்கும். நம்மளுக்கு பாடம் சொல்லி நம்ம அம்மா அப்பா ஆரோக்கியமாக இருந்தால் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதே மாதிரி ஒரு ஆசிரியர் ஆரோக்கியமாக இருந்தால் மாணவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நான் சொன்னேன். இனி இப்போ வந்து கல்லூரி வாழ்க்கையும் அப்படிதான். ரொம்ப அவன் நல்ல அவன் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கும். அப்புறம் கிளாஸில் ரொம்ப அட்டென்டிவாக இருப்பான். உடனே உடனே கேட்டதுக்கெல்லாம் உடனே உடனே ஆன்சர். அது மாதிரி அன்னன்னைக்குள்ள ஹோம்ஒர்க்கை படிச்சுட்டும் எழுதிட்டும் வந்துடுவான். அது மாதிரி இனி கல்லூரி வாழ்க்கையிலையும் அப்படிதான். நம்ம மனசை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுருக்கணும். நம்ம இப்படி தான் நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், இந்த மாதிரி படிக்கணும், இந்த மாதிரி திறமைகளை வளர்த்துக்கணும். ஒரு டாக்டர்ஸ்க்குன்னு என்னென்ன குவாலிட்டிஸ் உண்டோ அந்த அத்தனை திறமைகளையும் ஸ்கில்ஸ் எல்லாமே வளர்த்துக்கணும். அது மாதிரி நல்ல சூழ்நிலைகள் கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் ஆண்டவன்ட்ட பிரார்த்திக்கிறேன். அது மாதிரி அவன் வந்து கல்லூரி படிப்பை நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். டாக்டர்ஸும் போது முழிச்சிருந்தெல்லாம் படிப்பாங்களாம். அதான் அன்னன்னைக்குள்ள பாடங்களை ஆசிரியர் அவங்களுக்கு ப்ரொஃபஸர்ஸ் இருப்பாங்க. அந்த மெடிக்கல் காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் சொல்லிக் கொடுக்குற பாடங்களை புரிஞ்சு படிக்கணும். படித்து அது குறிப்பெடுத்து படித்து அதுக்குள்ள கைட் புக்கெல்லாம் கூட இப்போது கவர்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க மாணவர்களுக்கு. அங்கே மெடிக்கல் காலேஜ் லைப்ரரியே இருக்கும். அந்த சப்போர்ட்டு அவங்களுக்கு இருக்குது. அந்த லைப்ரரி புக்ஸையும் பயன்படுத்திக்கணும். அப்புறம் ப்ரொஃபஸர்ஸ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்களை கவனம் வச்சு படித்து அவங்க கைடன்ஸ் கொடுப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணி சிறப்பான டாக்டராக வரணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி.
விளையும் பயிர் முளையிலே தெரியும். முளைக்கிற டைம்லேயே அதனுடைய பவர் என்ன, இது வந்து எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். தம்பி harshan வந்து அவனுக்கு நான் மேத்ஸ் டீச்சரு. அவனுக்கு அவன் பாடம் நடத்தும் போதே தெரியும் அவனுடைய ஆர்வம். இந்த ஆர்வத்தை வச்சே இவனுடைய பிற்கால வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளாம் ஒரு என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தம்பியினுடைய கல்வி படிக்கக்கூடிய திறமை நல்லா இருந்துச்சு. அது மாதிரி அவன் கேள்வி கேட்குறது எல்லாமே அர்த்தமுள்ளதாக இருந்துச்சு. சும்மா கேட்குறதுக்கு ஏதோ நேரம் போக்கு கேட்குறோம், நாங்கள் கொஸ்டின் கேட்குறோம் அப்படின்னா நீ ஏதோ கடமைக்கு சொல்கிற மாதிரி சில பசங்க சொல்லுவாங்க. அவன் அந்த மாதிரி கேட்கணும். படிக்கிறத புரிஞ்சு படிக்கிறத என்ன செய்வான், அவனுக்கு புரியலை அப்படின்னா எத்தனை தடவைனாலும் கேட்கலாம். அதான் உண்மையான ஒரு படிப்புக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா புரிஞ்சு படிக்கிறது தான் உண்மையான படிப்பு. ஏதோ கடமைக்கு படிக்கிறோம், சொல்கிறாங்க, வீட்டில் சொல்கிறாங்க, சார் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம படிக்கிற படிப்பு வந்து பிரயோஜனம் கிடையாது. இப்போ படிக்கிற படிப்பை வந்து கற்க கசடற அப்படிங்கிற மாதிரி அதை கற்கக்கூடிய கல்வியை வந்து தரமாக படிக்கணும். என்ன செய்யணும், புரிஞ்சு படிக்கணும். அப்படி படிக்கிற வாழ்க்கை தான், படிக்கிற படிப்பு தான் எப்பவுமே பிற்காலத்தில் நமக்கு என்ன செய்யுது, ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதுக்கு உதாரணம் யார், தம்பி harshan தான். இதே மாதிரி அந்த டைமில் 2-3 மாணவர்களை கணிச்சோம். ஆனால் அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை என்னமோ தெரியல, அவங்கவுங்க வேறு வேறு பிரிவுகளில் படிக்க போயிட்டாங்க. அதே மாதிரி இப்பவும் இருக்கக்கூடிய மாணவர்களில் திறமையான மாணவர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா இதே மாதிரி நல்ல திறமைகளை வளர்த்துக்கிட்டு பிற்காலத்தில் நம்ம என்ன ஆகணும் அப்படிங்கிற அந்த குறிக்கோளை நோக்கி என்ன செய்யணும், பயணம் செய்யணும். அதுக்கு முக்கியம் என்ன செய்யணும் அப்படின்னா படிக்கிற விஷயத்த நல்லா தரமாக புரிஞ்சு இப்போவே படிக்க ஆரம்பிச்சா தான் இதை முதல்ல உனக்கு படிக்கிறது. அடுத்தடுத்து மேல் மேல் படிப்புகளுக்கு போகும்போது உனக்கு இது பிரயோஜனமாக இருக்கும்.
ஃபங்க்ஷன்லாம் முடித்து வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஸ்கூலில் கொடுத்த ஸ்டெதஸ்கோப்பை வந்து ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இப்போ அவங்க கொடுத்தது வந்து நம்ம கழுத்தில் போட்டு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த போட்டோடனே ஒரு doctor மாதிரி ஃபீல் தருது. அடுத்து திருக்கிறோன்னே ஆன் ஆயிரும். ஸ்பீக்கரில் கேட்குற மாதிரி இருக்குது சவுண்டு. ஹார்ட் வந்து லெஃப்ட் சைடு கொஞ்சம் சாஞ்சது மாதிரி இருக்குன்னு படிச்சிருக்கேன். ஸோ இந்த இடத்துல தான் இருக்கும், வச்சு பார்ப்போம். சவுண்ட் அப்படியே நான் மெதுவாக கேட்கு, டப் டப் லப் டப் லப் டப், ரொம்ப மெதுவாக தான் கேட்கு. நம்ம வீட்டு நாயை பாருங்கள், வெயிலில் தூங்கிக்கிட்டு இருக்கு ராம்போ. இந்த வீடியோ வந்து ரொம்பவே மறக்க முடியாததாக இருக்குது. ஏன்னா நம்மளோட பழைய ஸ்கூலுக்கு போய் நம்ம டீச்சர்லாம் மீட் பண்ணி அவங்களோட பிளஸ்ஸிங் வாங்குறதுலாம் உண்மையிலே ரொம்பவே கொடுத்து வச்சது. அதெல்லாம் கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம். ஸோ எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. 7.5 ரிசர்வேஷன் அப்படின்றது யாருக்கு எலிஜிபிள்னா 6லேருந்து 8 வரைக்கும் பியூர்லி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். அது தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மெடிக்கல் சீட் எடுக்கிறதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஜினியருக்கும் இப்போ 7.5 இருக்குது. அதனால் மெடிக்கல் சீட்டில் 7.5 ரொம்பவே பாராட்டப்பட வேண்டியது. ஏன்னா உங்களுக்கு வந்து மற்றவங்க எடுக்க மார்க்கோட ஜென்ரலில் இருக்கவங்க எடுத்து மார்க்கோட ஒரு 10 20 மார்க், ஒரு 50 மார்க் வரைக்கும் கம்மியாக எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து மெடிக்கல் சீட் வந்து கன்ஃபார்ம். அதுக்கடுத்து உங்களுக்கு எல்லா செலவுமே கவர்மெண்ட்டு ஏற்றுக்கிறது. நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறது மாதிரி தான் மெடிக்கல் காலேஜில் படிச்சுட்டு வெளியே வர்றது மாதிரி. உள்ளே போயிட்டு வெளியே வர்றது வரைக்கும் எல்லா பொறுப்பையும் கவர்மெண்ட்டே ஏற்றுக்கிடுது. ஸோ இதை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இந்த சான்ஸை வந்து யாரும் தவற விடாதீங்க. ஒழுங்காக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லேருந்தே படித்து நீங்களும் இந்த இடஒதுக்கீட்டில் வந்து சீட் எடுக்கிறதுக்கு நான் வந்து கேட்டுக்கிறேன். 7.5 பற்றி உங்கள் டீச்சர்ஸ்டையும் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு படித்து இப்போவே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கும் இதில் ஒரு சீட் கன்ஃபார்ம். இதை வந்து நான் அடிச்சு சொல்லுவேன். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல வீடியோ வரும். பாய்.